வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று ஏப்ரல் ஒன்பது, இன்று ஏப்ரல் பத்து, இரண்டு தினங்களில் மீண்டும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பேசியிருக்கிறார். நேற்று முக்கியமாக சென்னையிலே ரோட் ஷோ நடத்தியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று வேலூர், மேட்டுப்பாளையம் இரண்டு இடங்களிலும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி வேட்பாளர்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் இன்று மீட்டிங் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று மோடி நடத்திய ரோட் ஷோ பற்றி தான் இன்று முழுவதும் விவாதங்கள் தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரங்களிலே நடந்து வந்திருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் இன்று தேனியிலே பேசிய திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் நேற்று மோடி நடத்திய ரோட் ஷோ ஒரு ஃப்ளாப் ஷோ என்று வர்ணித்திருக்கிறார். அந்த அளவுக்கு, அதாவது நேற்று மாலை பிரதமர் மோடி நடத்திய ரோட் ஷோவை இன்று மாலை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ஃப்ளாப் ஷோ என்று வர்ணிக்கும் அளவுக்கு இந்த ரோட் ஷோவுக்கான தாக்கங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நேற்று இரவிலிருந்தே சமூக தளங்களில் மோடியோட ரோட் ஷோவில் கூட்டம் இல்லை, அவரை ஏமாத்திட்டாங்க, அதாவது சென்னையின் மிக நெருக்கமான பகுதியான மிக நெருக்கடியான ஒரு பகுதியான டி நகர் பாண்டி பஜார் அந்த ரோட்டில் ரோட் ஷோ வச்சா ஏற்கனவே மக்கள் அங்கே கொஞ்சம் அடர்த்தியாக இருப்பாங்க, அதனால் நம்ம கூட்டி வர மக்களும் சேர்த்து இன்னும் அடர்த்தியாக தெரிவார்கள். அதனால் பிரதமர் மோடியை ஏற்கனவே கோவையிலே நடந்த அந்த ரோட் ஷோவிலே அந்த வீடியோ பதிவிலே மக்கள் தொடர்ந்து அந்த பாஜக தொண்டர்கள் பிரதமர் மோடி முன்னே செல்ல செல்ல அவருக்கு பின்னால் இருந்து சைடிலே அந்த ஓடிக்கொண்டே வந்தார்கள் அல்லவா, அது போல ஒரு நிலைமை சென்னையிலே ஏற்படாது என்றுதான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அதிலும் பிஜேபி நிர்வாகிகள் சொதப்பி விட்டார்கள் என்று சமூக தளங்களில் நேற்று இரவிலிருந்து தொடர்ந்து கருத்து பரிமாற்றங்கள் வந்து கொண்டிருந்தன. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையும் இன்று அறிக்கை மூலம் மோடியோட ரோட் ஷோவில் கூட்டம் இல்லாததால் பாஜகவினர் ஏமாற்றம் அடைந்து விட்டார்கள் என்று அவரும் ஒரு கொளுத்தி போட்டார். இந்த நிலையில் இன்று காலை முன்னாள் ஆளுநரும் இப்போதைய தென் சென்னை பாஜக வேட்பாளருமான டாக்டர் தமிழிசை மோடியோட ரோட் ஷோக்கு அபரிமிதமான கூட்டம் வந்தது, ஆனால் இதை ஸ்டாலினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மோடியோட ரோட் ஷோக்கு வருகிறவர்களை போலீசார் ஆங்காங்கே தடுத்து அவர்களை ரோட் ஷோ நடக்கும் இடத்துக்கு வராமல் தடுத்து விட்டார்கள் என்றெல்லாம் தமிழிசை அவர்கள் இன்று அதற்கு எதிர்வினையாற்றியிருக்கிறார். நேற்று இரவே பாஜக தலைவர் அண்ணாமலை மோடியுடைய ரோட் ஷோ சென்னையோட தேர்தல் களத்தை மாற்றும் என்று நேற்று இரவே சொன்னார். சரி, இவங்கெல்லாம் இவ்வளவு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, தமிழிசை சொல்கிறாங்க, அண்ணாமலை அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு மு க ஸ்டாலின் சொல்கிறாரு. சரி, மோடியோட ரியாக்ஷன் என்ன என்று என்று பார்த்தபோது நேற்று மாலை ஒரு மணி நேரம் நடக்க வேண்டிய அந்த ரோட் ஷோ முப்பத்தி ஒன்பது நிமிடங்களில் நடந்து முடிந்து விட்டது. ஏனென்றால் அவ்வளவு வேகமாக பனகல் பார்க்கிலிருந்து தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த நேரத்தை விட இருபது நிமிடங்கள் முன்கூட்டியே மோடியின் வாகனம் அந்த இடத்தை வந்துவிட்டது. மோடியும் அங்கிருந்து இறங்கி அந்த ரோட் ஷோ சிறப்பு வாகனத்திலிருந்து இறங்கி தனது காரில் ஏறி ஆளுநர் மாளிகை சென்று விட்டார். நேற்று இரவு மோடி தன்னுடைய ட்விட்டர் பதிவிலே ஒரு பதிவை போடுறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாள் எனக்கு மிக சிறப்பான நாள், சென்னையின் வரவேற்பு எனக்கு மிக மிக்க மகிழ்ச்சியை தந்தது. இதெல்லாம் ஒரு ஒரு லீடரு, அதுவும் எலெக்ஷன் நேரத்தில் இது மாதிரி தன்னுடைய ஒரு விசிட்டை இப்படி ஒரு நேர்மறையாக அணுகுவதுதான் அது வழக்கமானது. ஆனால் மோடியோட உண்மையான ரியாக்ஷன் என்ன என்று பாரதிய ஜனதா கட்சி வட்டாரத்திலேயே சிலரிடம் நாம் பேசினோம். அதற்கு அவர்கள் ரொம்ப கொஞ்சம் விளக்கமாக சொன்னாங்க. என்னென்னா, பாரத பிரதமர் மோடியை நீங்கள்லாம் இந்த விஷயத்தில் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அவர் வந்து மூன்று முறை குஜராத் முதலமைச்சராக இருந்திருக்கிறார், இரண்டு முறை முழுதாக இந்தியாவினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் ஒவ்வொரு முறையும் எந்த மாநிலத்துக்கு சென்றாலும், அவர் அது ஜம்மு காஷ்மீராக இருந்தாலும் சரி, அது குஜராத்தாக இருந்தாலும் சரி, அது மத்திய பிரதேசமாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அது அந்தமானாக இருந்தாலும் சரி, அவர் எந்த இடத்துக்கு சென்றாலும் அவர் செல்வதற்கு முன் அவருக்கு ஒரு ரிப்போர்ட் போகும். இந்த இடம் இப்படிப்பட்ட இடம், இந்த இடத்துல இப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்க, இந்த இடத்துல இப்படிப்பட்ட பேசினா இப்படி ரியாக்ட் ஆகும் என்பது மாதிரியான ஒரு ரிப்போர்ட். அதை வைத்து தான் அவர் அங்கே அங்கே என்ன நாம் உரையாற்ற வேண்டும், அதாவது எந்த பிரச்சனையை அங்கே விதைக்க வேண்டும், எந்த பிரச்சனையை தன் பேச்சில் கிளப்ப வேண்டும் என்பதெல்லாம் அதை வைத்து தான் முடிவெடுப்பார். அதே போல அந்த நிகழ்ச்சிக்கு அவர் சென்று வந்த பிறகு இங்கிருந்து மீண்டும் ஒரு ரிப்போர்ட் போகும். உங்களுடைய விசிட்டு, அதாவது மோடியுடைய விசிட்டுக்கு என்ன தாக்கம், மக்கள் ரியாக்ஷன் என்ன, அங்கே இருக்கிற மற்ற கட்சியினோட ரியாக்ஷன் என்ன என்று இரண்டு ஆய்வறிக்கைகள் அவர் ஒவ்வொரு இடத்துக்கு போவதற்கு முன்பும் பின்னுமாக இரண்டு ஆய்வறிக்கைகள் அவருக்கு செல்லும். இதையெல்லாம் விட மோடியே இந்த விஷயத்தில் ரொம்ப ஒரு அனுபவம் மிக்கவர். அதாவது ஒரு கூட்டத்துக்கு அவர் சென்றார் என்றால் அதில் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, கூட்டி வரப்பட்டவர்கள் அதாவது அசம்பிள்டு வந்து எவ்வளவு பேர், தானாக சேர்ந்த கூட்டம் எத்தனை பேர் என்றெல்லாம் அவர் இந்த ஒரு முப்பது நாற்பது வருட அரசியல் அனுபவத்தில் மிக தெளிவாக அதை அனுமானிக்கக்கூடியவர் என்று அவரை பற்றி ஒரு பேச்சு ஆர்எஸ்எஸ் வட்டாரத்திலேயே உண்டு. அந்த வகையில் நேற்று மோடி இந்த ரோட் ஷோவிலே கலந்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன் அவர் மோடினாலே ரோட் ஷோ ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்ற அளவுக்கு அவருக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குஜராத் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அகமதாபாத், காந்திநகர் இந்த ஏரியாவில் ஐம்பது கிலோமீட்டர் ரோட் ஷோ பண்ணியிருக்கார். அதாவது அந்த ரோட் ஷோவில் பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளை கவர் செய்யும் அளவுக்கு மோடி ரோட் ஷோ போயிருக்கார். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த கர்நாடக சட்டமன்ற தேர்தலிலே அதற்காக பெங்களூருவிலே ரோட் ஷோ போனார், கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் ரோட் ஷோ. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பது அயோத்தியில் ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோ. அந்த அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு ஓரிரு வாரங்கள் முன்பாக அங்கே நலத்திட்ட உதவிகளை அடிக்கல் நாட்ட சென்ற போது அவர் அங்கே அங்கே ஒரு ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோ பண்ணார். இப்படியாக ரோட் ஷோவுக்கும் மோடிக்கும் ரொம்ப மேட்ச் ஆகும். ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி என்பதுதான் இங்கே கேள்வி. அதற்கு மோடியுடைய ரியாக்ஷன் என்ன என்றால், நேற்று ஒரு மணி நேரம் என்று கால அளவு நிர்ணயிக்கப்பட்ட மோடியுடைய ரோட் ஷோ முப்பத்தொம்போது நிமிடங்களில் அதோட இலக்கை அடைந்து விட்டது. மீதி இருபது நிமிடம் அவர் கையில் இருக்கு. மோடியோட இருபது நிமிடத்தை அவரிடமே திருப்பி கொடுத்து விட்டார்கள் சென்னை பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், தமிழ்நாடு பிஜேபி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வரமாட்டாரா, இன்னொரு ஐந்து நிமிடம் இருக்க மாட்டாரா, இன்னொரு பத்து நிமிடம் பேச மாட்டாரா என்றெல்லாம் பல்வேறு மாநிலங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு பாஜக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் மோடியிடம் ஒரு மணி நேரத்தை வாங்கி அதிலே முப்பத்தொம்போது நிமிடத்தை மட்டும் வைத்துக்கொண்டு மீதி இருபது நிமிடம் இந்தாங்க நீங்களே வைத்துங்க என்று நீங்களே வச்சிங்க என்று மீதி இருபது நிமிடத்தை மோடியிடமே ஒப்படைத்து விட்டார்கள். இந்த நேர விஷயத்தில் மோடிக்கு மிகவும் ஒரு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் ஆளுநர் மாளிகைக்கு சென்ற அவர் நேற்று இரவு யாரையும் ஒன் டு ஒன் அப்பாயின்மெண்ட்டே இல்லை. இன்று காலையும் அப்படி ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்ததாக எந்த தகவலும் இல்லை. அதாவது ரோட் ஷோ முடிந்து ஆளுநர் மாளிகை செல்லும் போது அங்கே வரவேற்றவர்கள், அவர் திருப்பி வெளியே வரும்போது வழி அனுப்பியவர்கள், அந்த வரிசையில் நின்று வழி அனுப்பியவர்கள், இதெல்லாம் வந்து சம்பிரதாயமான வெளி நடைமுறை அது இவங்க. ஆனால் அவருடைய அதிகாரப்பூர்வமான அப்பாயின்மெண்ட் என்பது அந்த ஒன் டு ஒன் அழைத்து பேசுவது இல்லையா? இந்த அதிருப்தியில் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் யாரையும் அவர் அழைத்து பேசவில்லை என்கிறார்கள் பாஜக முக்கிய நிர்வாகிகளே. இதை உணர்ந்து கொண்ட தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று அவர் மேட்டுப்பாளையம் வர இருப்பதால் நேற்று இரவே ரோட் ஷோ முடிந்ததும் அவர் கோயம்புத்தூர் கிளம்பி போயிட்டார். இதுதான் மோடியுடைய, அதாவது நேற்று நடந்த ரோட் ஷோ அதை பற்றி மோடியுடைய அபிப்பிராயம், மோடியுடைய ரியாக்ஷன் என்னவென்றால், ஒரு மணி நேரம் உங்களுக்கு கொடுத்தேன், நீங்கள் மிச்சம் இருபது நிமிஷத்தை எங்கிட்டே கொடுத்துட்டீங்களே. அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம் இந்த மூன்று மாநிலங்களிலே பேசிவிட்டு நான்காவதாக நேற்று அவர் சென்னைக்கு வந்தார். இவ்வளவு நேர நெருக்கடியில் சென்னைக்கு வரும்போது இப்படி நம்மளோட இருபது நிமிஷத்தை நம்மள்ட்டே திருப்பி கொடுத்துட்டாங்களே என்ற ஒரு அதிருப்தி நேற்று மோடியிடம் இருந்ததாக அவரை அறிந்தவர்கள், அவரை உணர்ந்த சில ஆர்எஸ்எஸ் அமைப்பு நிர்வாகிகள் கூட இந்த விஷயம் பற்றி ரியாக்ட் பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது தமிழிசை அவர்கள் சொன்ன மாதிரி போலீஸ் ஆங்காங்கே தடுத்து நிறுத்திவிட்டதா என்று நாம் போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்தோம். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ஜேபி நட்டா ரோட் ஷோ அது பற்றி ஒரு சர்ச்சையாகி அது அவர்கள் நீதிமன்றத்துக்கு எல்லாம் போனாங்க. அதனால இந்த முறை நாங்கள் என்ன பண்ணோம்னா, தமிழ்நாடு பாஜகட்டையே எந்தெந்த இடத்துல அசம்பிள் ஆக போகிறீங்க, எந்தெந்த இடத்தில் மக்கள் வரப்போகிறாங்க, எங்கெங்கே நிற்க போகிறாங்க என்றெல்லாம் எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க, நாங்கள் அதுபடி ஏற்பாடு பண்ணுறோம் என்று கேட்டோம். அதுபோல் அவர்கள் தமிழ்நாடு பாஜக தரப்பில் என்ன அந்த நிகழ்ச்சி நிரல் கொடுத்தார்களோ அதுபடி தான் நாங்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சோம், நாங்கள் யாரையும் தடுத்து நிறுத்தவில்லை என்று போலீஸ் தரப்பில் சொல்கிறார்கள். தமிழிசை இப்படி குற்றம் சாட்டுகிறார், போலீஸ் தரப்பில் இப்படி சொல்கிறார்கள். ஆனால் இன்று திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் மோடி நடத்தியது ரோட் ஷோ அல்ல, ஒரு ஃபிளாப் ஷோ என்று வர்ணித்திருக்கிறார். மோடியின் ரியாக்ஷன், அவர் வந்து குஜராத் ரோட் ஷோவை இருந்து பார்த்தவர், இங்கே கர்நாடகாவிலே பெங்களூர் ரோட் ஷோவை பார்த்தவர், அயோத்தியில் ரோட் ஷோவை பார்த்தவர். இப்படிப்பட்டவர் ஓரிரு வாரங்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் ரோட் ஷோ பற்றி விமர்சனங்கள் வந்தன. இப்போது சென்னை ரோட் ஷோ பற்றியும் விமர்சனங்கள் வந்திருக்கின்றன என்பதால் மோடி வெளிப்படையாக இது பற்றி அதாவது சிலாகித்திருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு நிலையில்தான் அவர் இருந்தார். அதனால்தான் நேற்று எந்த அப்பாயின்மெண்ட்டையும் வைத்துக் கொள்ளாமல் அந்த அதிருப்தியில் யாரையும் பார்க்கவில்லை என்று பாஜக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இதுதான் மோடியுடைய ரோட் ஷோ அது பற்றிய ஆக்ஷன் ரியாக்ஷன். அடுத்ததாக இப்போது வரை சிறையில் இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட பத்து மாதங்களாக சிறையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் திமுகவின் கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீன் மனு உச்சநீதிமன்றத்திலே வருகிற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. உங்களுக்கு தெரியும், அவர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்தார். அவை டிஸ்மிஸ் செய்யப்பட்டன. உயர்நீதிமன்றத்துக்கு போனார், அங்கேயும் டிஸ் டிஸ்மிஸ் ஆனது. உச்சநீதிமன்றத்துக்கு சென்றார், அங்கேயும் டிஸ்மிஸ் ஆனது. இப்போது மீண்டும் அந்த சட்ட போராட்டத்தின் அடுத்தடுத்த நிலையாக உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த ஜாமீன் மனு மீது அமலாக்கத்துறை பதில் அளிக்குமாறு கேட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் ஒத்தி வைத்திருக்கிறது. திமுக வட்டாரத்திலும் திமுக வழக்கறிஞர்கள் வட்டாரத்திலும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாள் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வந்தன. சமீபத்திலே ஈரோடு, நாமக்கல், கரூர் இந்த தொகுதிகளிலே போட்டியிடக்கூடிய திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஈரோட்டில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் தேர்தல் பணி செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் சதி செய்யப்பட்டு அவர் சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு அண்ணாமலை எனக்கும் செந்தில் பாலாஜி உடைய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றெல்லாம் விளக்கம் கொடுத்தார். ஆனால் இதே அண்ணாமலை தான் அன்று கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இடி மகாராஷ்டிராவில் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்கன்னா இங்கே வருவாங்க, வெயிட் பண்ணுங்க என்று செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவதற்கு ஓரிரு மாதங்கள் முன்பு சொன்னவர்தான் இந்த அண்ணாமலை. இந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தொம்போது அவருடைய ஜாமீன் மனு உச்சநீதிமன்றத்திலே மீண்டும் அந்த விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அந்த தேதிக்குள் அமலாக்கத்துறை தனது பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த முறை செந்தில் பாலாஜி வெளியே வந்து விடுவார் என்று அரசியல் ரீதியாக அல்ல, சட்ட ரீதியாக அந்த அமலாக்கத்துறையின் இந்த வழக்கு தொடர்பான அணுகுமுறைகளை அறிந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செந்தில் பாலாஜி வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் முதல் கட்ட தேர்தல் முடிந்து பத்து நாட்கள் கழித்து செந்தில் பாலாஜி வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிக்கையோடும் இந்த வழக்கின் போக்கு அதை உணர்ந்ததனாலும் இப்படி சொல்வதாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள், இந்த விவகாரத்தை ஊன்றி கவனித்து வரும் அந்த வழக்கறிஞர்கள் இப்படி சொல்கிறார்கள். இப்படித்தான் ஏற்கனவே ஜாமீன் மனு விசாரணைக்கு அந்த வருகிற நேரம் பார்த்து செந்தில் பாலாஜி வெளியே வந்துடுவார், செந்தில் பாலாஜி வெளியே வந்துடுவார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் இப்போது ஏன் இது நம்ம இந்த அளவுக்கு இதை சொல்கிறோம்னா, திமுக தலைமை வட்டாரத்திலும் செந்தில் பாலாஜி வெளியே வந்துவிட்டால் அவரை உடனடியாக மீண்டும் அமைச்சராக்குவது, அப்படி அமைச்சராக்கும் பட்சத்தில் அவருக்கு அவர் வகித்து வந்த ஏற்கனவே வகித்து வந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையையும் மின்சார வாரியம் அந்த துறையையும் மீண்டும் அளிக்கலாமா அல்லது வேறு துறைகளை அவருக்கு அளிக்கலாமா என்ற ஒரு பரிசீலனை இவ்வளவு தேர்தல் பிரச்சார பரபரப்புக்கு இடையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு என்ன போர்ட்ஃபோலியோ கொடுக்கலாம் என்ற ஆலோசனை திமுக தலைமை வட்டாரத்தில் நடக்க ஆரம்பித்திருக்கிறது என்று அறிவாலய வட்டாரத்திலும் லீக் ஆகுது. இந்த அடிப்படையில் தான் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியை செந்தில் பாலாஜிக்கு ஒரு பிக் டேயாக இருக்கும், ஒரு பெரிய நாளாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அவரது ஆதரவாளர்கள், அவரது வழக்கறிஞர்கள், இதை தாண்டி திமுக தலைமை வரை அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.